ஒதுக்க குப்பை மாதிரி ஒசருவேன் அப்படின்னு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த குப்பையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுதான் அந்த குப்பை. மாட்டு சாணத்தெல்லாம் கிராமத்துகளில் தினமும் காலையும் சாயந்தரமும் அள்ளி இந்த மாதிரி சாணத்தை குப்பை மேடை அப்படி குமிச்சு வைப்பாங்க. இதைத்தான் அன்னைக்கு சொல்லுவாங்க இதில் பழமொழியாக, ஒசர ஒதுக்க ஒதுக்க ஒசருவாங்க அப்படின்ட்டு. அந்த பழமொழிக்கோடைய அர்த்தம் வந்து இதுதான், இந்த குப்பை மேடு தான். இது பூரா பாருங்கள் சாணம், இது பூரா சாணம். சாணம் வந்து நல்லா காஞ்சு வறட்டி ஆயிடுச்சு. இதெல்லாம் எங்கள் ஆத்தா, நான் சின்ன வயசாக இருக்கையில் என்ன தெரியுமா செய்யும், எங்கள் ஆத்தா இதை வந்து அடுப்பில் அப்படியே எரித்து, நல்லா தீ எரியுங்க, அடுப்பில் எரித்து இந்த சாம்பலத்தையும் கொடுக்கும். இதைத்தான் பல்லு விளக்குறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது பூரா வந்து இந்த மண்ணத்தையும் வந்து உரம் உண்டு. டவுனு காட்டில் இம்புட்டு 100 கிராமு 200 ரூபா 300 ரூபான்னு விற்கிறாங்க. பூரா வியாபாரம் டவுனை பார்த்து. ஆனால் கிராமத்தில் வந்தீங்கன்னா சும்மா குமிச்சு கிடக்கிற குப்பை. இந்த குப்பையத்தான் வந்து நகரத்தில் இருக்கிற ஊரா காசாக்கிடுறாங்க பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? இதுதான் குப்பை மேடு. ஒதுக்குற இடம் ஒசரும் அப்படின்வாங்கல்ல, அதான் பார்த்துக்கோங்க. இதுதான் எங்கள் கிராமம். இது பூரா செவக்காடு, பூரா விவசாய பூமி. அது பூரா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அங்கிட்ட அங்கிட்டு வீடு கட்டிட்டாங்க. இதெல்லாம் கடலை இதுகெல்லாம் போட்டுட்டு கடலையை ஆஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து இங்கேயே குடிசை குடிசையாக போட்டு இங்கேயே தங்கிடுவோம். கடலை ஆஞ்சு ஆஞ்சு ஊருக்கு வீட்டுக்கு போக ஒரு மாதமாச்சும் ஆகும் பாருங்க. அப்படித்தான் முதல்ல இருந்தோம். இப்போல்லாம் அதெல்லாம் நினச்சி தான் பார்க்க முடியுது. இப்போல்லாம் யார் கடலை விடுறது, கடலை ஆயிடுது, ஒருத்தரும் இல்லை. பூரா மிஷின் வந்து எல்லா வேலையும் பார்த்து விட்டுருது. மனுஷிலே வேலை பார்க்குறது இல்லை பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதான் எங்கள் ஊர். நல்ல ஒரு சூப்பரான கிராமம். ஆனால் இப்போ விவசாயம் எதுவும் பண்ணாமல் இருக்கும். இப்படி வறண்டு போன பூமியாக கிடக்கு. வறண்ட பூமி. இதுக்கு முன்னாடி இந்த பாருங்க, இதுதான் வாய்க்கா வரப்பு, தண்ணி ஓடுறது. அப்படி நிறைய விவசாயம் பண்ணியிருப்பாங்க. இங்கிட்டு இங்கிட்டு விவசாயம், ஊட ரோடு போகையிலே கடலை எப்படி தின்றுக்கிட்டே வர்றது. இப்போல்லாம் அப்படி இல்லை. லைக் பண்ணுங்கள் மக்களே.